இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா ஏலாக்குறிச்சி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம், அடைக்கல மாதா கோயிலுக்கு. இந்த பாருங்கள் ரோடு ரெண்டு சைடுமே வந்து முழுக்க முழுக்க புளிய மரம், நல்லா குளுமையாக ஏரியா, அழகாக ஊர் போயிட்டுருக்குது. பாருங்கள், சூப்பரான ஊர். பாவம் உள்ளே போயிட்டுருக்கோம், வாங்க பார்ப்போம். பாருங்க, சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோம் பாருங்கள். வந்தாச்சு ஏலாக்குறிச்சி கோயில். இதை பாருங்கள், இதுதான் வந்து முழுக்க முழுக்க வந்து காப்பரில் செஞ்சது, பித்தளையில். கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் வந்துட்டுருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸ்.
இங்க போலாம், அது சிலை மேல ஏற முடியாது. இந்த குளத்துல
பாருங்க,
கட்டிட்டு இருந்தாங்க, அந்த சிலையை கட்டிட்டு இருந்தாங்க.
கார் பார்க்கிங் வந்து போடுவோம்.
இந்த அடைக்கல மாதா சிறுவன் தான் வந்து காப்பரில் அப்படியே பித்தால செய்யப்பட்டது. பாருங்க, இந்த சிறுவத்தை இந்த ஆலயத்தை புனரமைக்கிறதுக்கு யாரே எவ்வளோ டொனேஷன் கொடுத்தாங்க அழகாக விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல குளத்துக்கு நடுவில் அழகாக ஒரு சிறுவத்தை ரெடி பண்ணிருக்காங்க. இந்த மாதா தோடு போட்டிருக்காங்க பாருங்க. அந்த அளவு நேர்த்தியாக. இந்த மக்கள்லாம் இங்கே பாருங்கள், எல்லாம் சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. டூரிஸ்ட்லாம் இவங்கெல்லாம் வந்து என்ன ஊர் தெரியல, சுற்றி பார்க்க வந்திருக்காங்க.
ஜெபமாலை எல்லாமே முழுக்க முழுக்க காப்பர் தான். பயண நிலைகள், மரியன்னை வந்து கர்ப்பந்தரித்தல், அதை வந்து ஹோலி ஸ்பிரிட் வழியாக வந்து சொல்கிறது, எலிசபெத்தை சந்தித்தல், இயேசு கிறிஸ்து பிறப்பு, அப்படியே அவருடைய அனைத்து ஒரு காமிச்சு அவர் பாடுபட்டது, சிலுவை அறையப்பட்டது வரைக்கும் இந்த இதில் அழகாக இருக்கும். அந்த பயண நிலைப்பாடு அழகாக காமிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு கிராமத்து உள்ள இருக்கிற சர்ச்சு, ஏலாக்குறிச்சி அடைக்கல மாதா கோயில். நீங்கள் திருவையாறு வந்துட்டீங்கன்னா திருவையாறுலேருந்து வந்து ரைட் சைடு ரோடு, அரியலூர் போகிற ரோட்டில் இருக்குது இந்த சர்ச்சு. பாருங்கள், சுற்றி வெறும் கிராமங்கள், விவசாயம் பண்ணுற இடம். நிற்கிது என் காரு. என் காரில் தான் வந்தோம். இந்த இடத்துல ஃபாதர்ஸ் தங்கறதுக்கு குவார்ட்டர்ஸ் இருக்குது. ப்ளஸ்ஸு கிறிஸ்துவ ஜெபமாலைகள், புஸ்தகங்கள் எல்லாம் விற்பனைக்கு இங்கே வச்சுருக்காங்க. வாங்க சர்ச்சுக்குள்ள போவோம். சர்ச்சு கோயிலில் முதல் முதலாக தூய்மை நடந்தது. அதோட இதுதான் இது ஸ்டோரி. ஏலாக்குறிச்சி உள்ளடக்கிய அரியலூர் பகுதி அந்த சிற்றரசன் அரங்கப்ப மழவராய நாயனார் தீராத ராசப்பிளவை என்னும் நோயினால் அவதிப்பட்டார். வீரமாமுனிவர் அணுகினார். வீரமாமுனிவர் அடைக்கல அன்னையின் வேண்டும் போது வறண்ட பூமியிலிருந்து கொப்பளித்து வந்த தண்ணீரோடு சேற்றையும் கலந்து மன்னரின் ரசப்பிளவை கட்டியில் பூசினார். அன்றே அரச குணம் அடைந்தார். இதுவே முதல் புதுமையாகும். மரியன்னை கன்னிமரியாளுக்கு மங்கள வார்த்தை உரைத்தல், ஜாய்ஃபுல் மிஸ்ட்ரி முதல் இது. இரண்டாம் நிலை கன்னிமரியாள் எலிசபெத்தை சந்தித்தல். மூன்றாம் நிலை இயேசு கிறிஸ்து பிறப்பு.
இது இயேசு கிறிஸ்துவை கோயிலுக்கு காணிக்க ஒப்புவித்தல். நான்காம் நிலை. ஐந்தாம் நிலை, காணாமல் சென்ற இயேசுவை கோயிலில் கண்டெடுத்தல். இயேசு கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையில் திருமுழுக்கு பெற்றது யோவானிடம். திருமுழுக்கு யோவானிடம் இயேசு கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையில் திருமுழுக்கு பெற்றது. கானாவூர் திருமண மண்டபத்தில் இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுதல் முதல் அற்புதம். இயேசு கிறிஸ்து இறை அரசை பற்றி மறையாட்சி நற்செய்தி அறிவித்தல், மறைசாட்சி உரைத்தல். இயேசு கிறிஸ்துவின் உருமாற்றம். நற்கருணையை ஏற்படுத்துதல். இயேசு கிறிஸ்து கெத்தசமேனியா தோட்டத்தில் இரத்த வேர்வை வியர்த்தல். இயேசு கிறிஸ்து கல் தூணில் கட்டுண்டு அடிக்கப்படுதல். இயேசு கிறிஸ்துவுக்கு முள்முடி சூட்டப்படுதல். இயேசு அவர்கள் சிலுவை சுமந்து செல்லும் காட்சி. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்தல். இயேசு கிறிஸ்து உயிர்ப்பித்தல், உயிர்த்தெழுதல். இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைதல்.
தூய ஆவியார் இறங்கி வருவது. இந்த அத்தனை நிலைகளும் இந்த குளத்தை சுற்றியே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, அப்படியே குளத்தை சுற்றி தான் இந்த அத்தனை நிலைகளும் இருக்குது. கோயிலை சுற்றி அப்படியே எல்லாமே வந்து விவசாய நிலங்கள் தான். அந்த கோயிலுக்கு போவோம். இதான் அடைக்கல மாதா பேராலயம். ஆலய மறுசீரமைப்பு நடந்துகிட்ருக்கு. உள்ற தெரியுதுங்க. இந்த ஆலயத்தை பாருங்க. இந்த அடைக்கல மாதா வந்து சுரூபம். சர்ச்சு ஃபுல்லாக வேலை பார்த்துருக்காங்க. இங்கே குடிக்க தண்ணி இருக்குது. அண்ணன் சொல்லிட்டு இங்கே கேண்டீன்லாம் இருக்காங்க. பசங்க வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்குது. சாப்பிட கேண்டீன்லாம் இருக்குது. எல்லாம் கிடைக்குது. புனித வீரமாமுனிவரோட வரலாறு இது. மொத்தம் அவர் கட்டினது வந்து 3 கோயில்கள் எழுப்பியது. ஒன்று பூண்டி மாதா கோயில், Elakurichi Adaikala Madha கோயில், இன்னொன்று வந்து இன்னொரு கோயில் வந்து கோணாங்குப்பத்தில் இருக்க அடைக்கல மாதா கோயில். அது ஒரு கோயில் தான். வீரமாமுனிவர் வந்து கிபி 1680ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் நாள் இத்தாலி நாட்டில் பிறந்தவர். 1716ஆம் ஆண்டு ஏலாக்குறிச்சிக்கு வந்து 36 ஆண்டுகள் தங்கியிருந்து காலங்களில் 1935ஆம் ஆண்டு அரியலூர் ஜமீன்தார் அரங்கப்ப மலவாய் அவர்கள் ரசப்பிள்ளவை என்னும் நோயை குணப்படுத்தினால முதல் புதுமை நிகழ்ச்சி இந்த ஊரில் கிறிஸ்தவ மக்களுக்காக இந்த ஆலயத்தை கட்டி கொடுத்துருக்காரு. அவர் கட்டிய 3 கோயிலில் இது ஒரு புதுமை நிறைந்த கோயில். அவங்க இப்போ கோயில் வந்து புனர்நிர்மாணம் நடந்ததுனால நம்ம டேரெக்டாக போக முடியாது. வாங்க. கோவில் வீடு.
Elakurichi Adaikala Madha.